அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் 1, அத்தியாயம் 2. டொகாட்லியன் ஹோட்டல். டொகாட்லியனில் குளியலுடன் சேர்ந்த அறை ஒன்றினை கேட்டார் பாய்ரோ. பிறகு வரவேற்பறை வரை போய் தனக்கு ஏதேனும் கடிதங்கள் வந்திருக்கின்றனவா என கேட்டார். அவருக்காக 3 கடிதங்கள் காத்திருந்தன. ஒரு தந்தியும். தந்தியை பார்த்தபோது அவருடைய புருவங்கள் சற்றே உயர்ந்தன. அது எதிர்பாராதது. அவருக்கே உரித்தான படபடப்பற்ற சீரான முறையில் தந்தியை திறந்தார். அச்சடிக்கப்பட்ட வார்த்தைகள் பிரதானமாய் நின்றன. கஸ்னர் வழக்கில் நீங்கள் யூகித்திருந்தவை எதிர்பாரா தருணத்தில் எழுந்துள்ளன. பிளீஸ் உடனடியாய் வரவும் என்று வெறுப்பாய் உச்சி கொட்டினார் பாய்ரோ. கடிகாரத்தை நோட்டம் விட்டார். நான் இன்னைக்கு ராத்திரியே போயாகணும் என்றார் வரவேற்பாளரிடம். சிம்ப்ளான் ஓரியன்ட் எத்தனை மணிக்கு கிளம்புது? 9 மணிக்கு சார். எனக்கு ஒரு ஸ்லீப்பர் டிக்கெட் வாங்கி தர முடியுமா? நிச்சயமா சார். இந்த பருவத்தில் பயணிகள் ரொம்பவும் கம்மியாக இருப்பாங்க. ட்ரெயின்கள் எல்லாம் ஏறத்தாழ காலியாக தான் இருக்கும். முதல் வகுப்பா அல்லது இரண்டாவது வகுப்பா? First class. பண்ணியாச்சுன்னே வச்சுக்கோங்க சார். எந்த இடத்துக்கு? லண்டனுக்கு. ஓகே சார், நான் உங்களுக்கு லண்டன் வரை ஒரு டிக்கெட் வாங்கிடுறேன். ஸ்டாம்ப்ஃபுல் கோச் ஒன்று இருக்கு, அதில் உங்களுக்கு புக் பண்ணிடுறேன். பாய்ரோ மறுபடியும் கடிகாரத்தை பார்த்தார். 8:10. சாப்பிட எனக்கு அவகாசம் இருக்கா? ஓ, நிச்சயமா சார். குள்ள பெல்ஜிய துப்பறியும் மேதை ஒப்புதலாய் தலையசைத்து கொண்டார். அறைக்கு பண்ணியிருந்த முன்பதிவினை கேன்சல் செய்தார். பிறகு குறுக்காய் நடந்து சாப்பிடும் பகுதிக்கு போனார். வெயிட்டரிடம் சாப்பிட வேண்டியவற்றை அவர் சொல்லிக் கொண்டிருந்த போது ஒரு கை அவரது தோளின் மீது பதிந்தது. ஹா, இது ஒரு இன்ப அதிர்ச்சி மேன், பின்னால் இருந்து ஒரு குரல் சொன்னது. சொன்னவர் குள்ளமான, குண்டான மற்றும் முதிர்ந்த மனிதர். அவரது கிராப் போலீசுக்கு உகந்தபடி ஒட்ட வெட்டப்பட்டிருந்தது. உவகையாய் அவர் சிரித்து கொண்டிருந்தார். பாய்ரோ துள்ளி குதித்து எழுந்தார். பவுக்! பாய்ரோ! பவுக்கும் ஒரு பெல்ஜியரே.
வாகன்லீட் என்னும் சர்வதேச ரயில் கம்பெனி ஒன்றின் டைரக்டர். முன்னாள் பெல்ஜிய போலீஸ் படையின் நட்சத்திரனுடனான இவரது நட்பு பல வருடங்கள் பழமை வாய்ந்தது. பிறந்த நாட்டை விட்டு ரொம்பவும் தள்ளி வந்திருக்கீங்க மேன் என்றார் அவர். சிரியாவில் ஒரு சின்ன பிரச்சனை. அப்ப நீங்க நாடு திரும்புவது எப்போ? இன்னைக்கு ராத்திரி. அற்புதம். நானும் நடுவில் ஒரு சின்ன வேலையை முடிச்சிட்டு வந்து சேர்வேன். நீங்க சிம்ப்ளான் ஓரியன்ட் பயணிக்கணும்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு படுக்கை வசதி கொண்ட சீட் வேணும்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். இங்கேயே கொஞ்ச நாட்கள் தங்கியிருக்கணும்னு என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆனால் ஒரு கேஸ் விஷயமா உடனடியாக புறப்பட்டு வருமாறு இங்கிலாந்திலிருந்து தந்தி. ஹ என பெருமூச்செறிந்தார் போக். கேஸ் கேஸ், இன்னமும் உச்சாணி கொம்புல பிரபலமா இருக்கீங்க மேன். சில நல்ல வெற்றிகள் அடைஞ்சிருக்கேன் அடக்கமாய் குறிப்பிட்டார் பாய்ரோ. ஓகே, அப்புறம் சந்திப்போம் என்றார் போக். சூப்பை குடிக்கும்போது தன் மீசையில் அது ஒட்டிவிடாது பாதுகாத்து கொள்வது பாய்ரோவுக்கு ரொம்பவுமே சிரமமாய் போனது. அது முடிந்து அடுத்த பதார்த்தத்துக்கு காத்திருக்கும் போது அங்கிருந்த மற்றவர்களை ஒரு நோட்டமிட்டார் அவர். அரை டஜன் மக்கள் மட்டுமே அங்கிருந்தார்கள். அதில் இரண்டு நபர்கள் மட்டுமே பாய்ரோவின் கவனத்தை ஈர்த்தார்கள். அந்த இருவரும் இவரிடமிருந்து ரொம்பவும் தள்ளி அமர்ந்திருக்கவில்லை. அவர்களில் இளையவன் பார்த்த உடனேயே கவர்ந்து விடும்படியா இருந்தான். 30 ஒட்டிய வயது, நிச்சயமா ஒரு அமெரிக்கன். இருந்தாலும் இவனுடன் இருந்த இன்னொரு நபர்தான் குள்ள துப்பறியும் நிபுணனின் கவனத்தை ஈர்த்தது. 50க்கும் 60க்கும் இடைப்பட்ட வயதுடைய ஆசாமி அவர். சற்று தொலைவிலிருந்து பார்க்கும்போது தத்துவம் பரப்பும் பாதிரியாரை போல தோற்றமளித்தார் அவர். சற்றே வழுக்கை விழுந்துவிட்ட தலை, இதனால் முன்னால் பளபளக்கும் நெற்றி, வெள்ளை வெளேரென்று பொய்ப்பற்கள் அப்படியே வெளிச்சம் போட்டு காட்டும் அவரது பளீர் சிரிப்பு என எல்லாமும் மரியாதைக்குரிய மனிதராய்த்தான் அவரை அறிமுகம் பண்ணின. இவையெல்லாம் பொய் என்று சொல்லியவை அவருடைய அந்த கண்கள் மட்டுமே. அவை சிறியவை, ஆழமானவை, செதுக்கப்பட்டவை. கண்கள் மட்டுமல்ல, இளையவனுக்கு ஏதோ கட்டளையை தந்தபடி ரெஸ்டாரண்டுக்குள் சிறு நோட்டம் விட்டபோது பாய்ரோவின் நிலைத்த கண்களில் அந்த கணத்தில் தெரித்த துவேஷமும் பகைமையும் அசாதாரண படபடப்பும் கூட வேறு மாதிரியே அவரை முன்னிறுத்தின.
பிறகு அவர் எழுந்து கொண்டார். பில்லுக்கான பணத்தை கொடுத்துரு ஹெக்டர் என்றார். பேசிய அவரது குரல் சற்றே ரகசியத்தனமாகவே இருந்தது. அது விளங்கிக் கொள்ள இயலாத விசித்திரமான ஆபத்தினை சுமந்து கொண்டிருந்தது. தனது நண்பனுடன் பிறகு பாய்ரோ போய் இணைந்து கொண்ட போது இந்த இருவரும் ஹோட்டலை விட்டு கிளம்பிக் கொண்டிருந்தார்கள். லக்கேஜ் எல்லாம் கீழே கொண்டு வரப்பட்டிருந்தன. அதனை இளையவன் கண்காணித்தபடி இருந்தான். தற்போது இப்பெல்லாம் ரெடி மிஸ்டர் ரெச்சர்ட் என்றான். அந்த முதியவர் சம்மதத்தை உருமலாய் தெரிவித்துவிட்டு வெளியேறினார். ஃப்ரெண்ட் என்று அழைத்தார் பாய்ரோ. இந்த ரெண்டு பேரை பற்றியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்க அமெரிக்கர்கள் என்றார் போக். சந்தேகம் இல்லாம அவங்க அமெரிக்கர்கள் தான். அவங்களுடைய குண அதிசயங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இளையவன் சாதாரணமா நட்பு கொள்ளத்தக்கவனாதான் இருக்கிறான். அந்த அடுத்தவர், உண்மையை சொல்லணும்னா my friend, நான் அவனை பற்றி சட்டையே பண்ணல. எனக்குள்ள அவன் ஒரு கசப்பான பதிவை தான் உண்டு பண்ணினான். உங்களுக்கு? இதற்கு பதில் தரும் முன் பாய்ரோ சில கணங்கள் எடுத்துக்கொண்டார். ரெஸ்டாரண்ட்ல என்னை அவர் கடந்து போகும்போது என்று கடைசியாய் ஆரம்பித்து அவர் சொன்னார், விசித்திரமான பதிப்பு என்னுள் உருவாச்சு. ஏதோ ஒரு காட்டு மிருகம் காட்டுத்தனமான வகையில் என்னை கடந்து போன மாதிரி இருந்தது. ஆனாலும் அவர் முழுக்கவும் ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு ஜென்டில்மேனா தான் தெரிஞ்சார். கனக்கச்சிதமா சொல்லிட்டீங்க. உடல், குகை பார்ப்பதற்கு மிகவும் மரியாதைக்குரியதாகத்தான் இருக்கு. ஆனா குகையின் கம்பிகளுக்கு இடையே அந்த காட்டு மிருகம் வெளியே பார்க்குது. கற்பனை ததும்புது மேன் என்றார் பவுக். அப்படி தோணலாம். ஆனா எனக்கு வெகு அருகாமையில் ஒரு பிசாசு கடந்து போனதை போன்ற உணர்விலிருந்து என்னால இன்னும் மீளவே முடியல. அந்த மரியாதைக்குரிய அமெரிக்கா ஜென்டில்மேனை குறிப்பிடுறீங்க? அந்த மரியாதைக்குரிய அமெரிக்கா ஜென்டில்மேனையே குறிப்பிடுறேன். வெல் என்று குதூகலமாய் பக் சொன்னார். இருக்கலாம். உலகத்துல இப்பெல்லாம் நிறைய பிசாசுங்க இருக்கு. அந்த நொடியில் வரவேற்பாளன் இவர்களை நோக்கி வந்தான். மன்னிப்பு கோரும் விதமாகவும் கரிசனை மிகுந்து தோன்றினான் அவன். ரொம்ப அசாதாரணம் சார் என்றான் அவன் பாய்ரோவிடம். ஒரே ஒரு முதல் வகுப்பு படுக்கை கூட ட்ரெயின்ல காலி இல்லை. என்னது என்று கத்தினார் போக். அதுவும் இந்த பனிக்காலத்திலையா? என்ன, எங்கேயாவது பெரிய பார்ட்டி அல்லது கட்சி கூட்டம் ஏதாவது நடக்குதா?
பௌக் பக்கமாய் மிகவும் பவ்யமாய் திரும்பிக் கொண்ட அவன், அதெல்லாம் எனக்கு தெரியாது சார் என்றான். ஆனா இதுதான் நிலைமை. வெல் வெல் என்ற பாய்ரோ பக்கமாய் திரும்பினார் பௌக். கவலைப்பட வேணாம் ஃப்ரெண்ட், எப்படியாவது ஏற்பாடு பண்றோம். எப்பவுமே ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கும். அது நம்பர் 16. அது முன்பதிவு ஆகாது. கண்டக்டர் நிரப்புவார். கல்மிஷமாய் சிரித்தபடி கடிகாரத்தை பார்த்தார். கிளம்புங்க என்றார். நேரமாயிடுச்சு. ஸ்டேஷனில் பிரவுன் சீருடையில் கண்டக்டரால் மரியாதை கலந்து வரவேற்கப்பட்டார் பௌக். குட் ஈவினிங் சார் என்றான். உங்க கம்பார்ட்மெண்ட் நம்பர் 1. போர்ட்டர் அழைக்கப்பட்டான். லக்கேஜ் இஸ்தான்புல் கேலிஸ் இடத்துக்கு செல்லும் என்று பளபளவென பொறிக்கப்பட்டிருந்த பெட்டிக்கு கொண்டு போனான். இன்னைக்கு ட்ரெயின் முழுக்க ரொம்பியாச்சுன்னு கேள்விப்பட்டேன். அது என்ன கஷ்டமோ சார், உலகமே பயணிக்க இன்னைக்கு ராத்திரியை தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அப்படியானாலும் இந்த ஜென்டில்மேனுக்கு ஒரு ரூம் நீ பிடிச்சு தந்தாகணும். என் நெருங்கிய நண்பர். அந்த நம்பர் 16 இருக்குல்ல, அதை கொடு. அது கொடுத்தாச்சு சார். என்ன, நமக்கான நம்பர் 16யா? இருவருக்கும் இடையே அர்த்தமுள்ள பார்வை பரிமாறிக்கொள்ளப்பட கண்டக்டர் புன்னகைத்தான். எஸ் சார், நான் முன்னமே சொன்னது மாதிரி ஃபுல் முழுக்கவும் ரொம்பியாச்சு. இப்படி நடக்க என்ன காரணம் என்று தடாலடியாய் கேட்டார் பௌக். ஏதாவது கருத்தரங்கம், பார்ட்டி? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், எதிர்பாராம நடந்திருக்கு. பலர் இன்னைக்கு ராத்திரி பயணத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவ்வளோதான். வெறுப்பாய் பெருமூச்செறிந்தார் பௌக். பெல்கிரேட் போனால் ஏத்தன்ஸ்லேருந்து வரும் ஒரு பெட்டியை இதோட சேர்ப்பாங்க என்றார் அவர். பாரிஸ் கோச் கூட வரும். ஆனா நாளைக்கு சாயந்தரம் தானே நாம பெல்கிரேட் போய் சேர முடியும். பிரச்சனை இன்னைக்கு ராத்திரி பற்றியதாச்சே. ரெண்டாம் வகுப்பு பெர்த் ஒண்ணுமேவா காலியா இல்லை? ஒரு ரெண்டாம் வகுப்பு படுக்கை இருக்கு சார். ஆனா அப்புறம் என்ன? ஆனா அது பெண்கள் பர்த். ஏற்கனவே ஒரு ஜெர்மானிய பணிப்பெண் அதே கம்பார்ட்மெண்ட்ல இருக்கு. இது ஒத்து வராதே என்றார் போக். உங்களை போட்டு ரொம்பவும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காதீங்க ஃப்ரெண்ட் என்றார் பாய்ரோ. நான் சாதா பெட்டியில ஏறி வந்துக்கிறேன். முடியாது முடியாது, அதெல்லாம் முடியாது. மற்றொரு முறை கண்டக்டர் பக்கம் திரும்பினார் போக். எல்லாரும் வந்தாச்சா? ஒரே ஒரு பயணி மட்டும் இன்னுமே வரலை என்பது நிலைமை சார் என்றான் அவன்.
இதனை அவன் தயங்கி தயங்கி சொன்னான். முழுசா பேசுமேன். அது நம்பர் 7, 2ஆம் வகுப்பு பர்த்து. அந்த ஜென்டில்மேன் இன்னமும் வரல. மணியோ 9 அடிச்சு 4 நிமிஷம் ஆகுது. யார் அவன்? ஒரு இங்கிலீஷ்மேன் என்று பட்டியலை பார்த்த அவன் ஹெம் அரிஸ் என்பவன் என்றான். நல்ல சகுனத்தை குறிக்கும் என்றார் பாய்ரோ. என் ராசி இன்னைக்கு வலுவானதான். ராசி பலன்ல போட்டிருந்தது. ஹாரிஸ் வரமாட்டான். அவன் வந்தாலும் பாதகமில்லை என்றார் போப். பாய்ரோவின் லக்கேஜை கொண்டு போய் 7ல போடுங்க. அவன் வந்தானா ரொம்பவும் காலந்தாழ்த்தி வந்துட்டான்னு சொல்லிடுவோம். பெர்த் டிக்கெட்டுகள் கடைசி நிமிஷம் வரைக்கும் காத்திருக்காதுன்னு அடிச்சு சொல்லிடுவோம். மேலே பேசினானா தகுந்த முடிவை அப்ப தருவோம். அந்த ஆளு என்ன மாமனா மச்சானா? ஐயா என்ன சொல்றீங்களோ அப்படியே என்றார் கண்டக்டர். பாய்ரோவின் போர்ட்டரிடம் எந்த கம்பார்ட்மெண்ட் போக வேண்டும் என்று சொன்ன போப் கடைசி பெட்டிக்கு முந்தைய பெட்டி என்றார் பாய்ரோவிடம். பாய்ரோ போகிகளின் ஓரத்தில் இருக்கும் பயணிகள் நடக்கும் பாதையில் முன்னேறலானார். வழியில் பல பயணிகள் நின்று கொண்டிருந்தாலும் முன்னேறுவது கடினமாயிருந்தது. விடாது எஸ்கியூஸ் மீ உதிர்த்தபடி அவர் நடக்க வேண்டியதாயிற்று. கடைசியாய் அவரிடம் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருந்த பெட்டிக்கு வந்து சேர்ந்தார். அதற்குள் தனக்கான பெட்டியை நெருங்கிக் கொண்டிருந்தான் டொகாக்லியனில் பார்த்த யங் அமெரிக்கன். பாய்ரோ நுழைந்ததும் முகம் சுளித்தான் அவன். எக்ஸ்கியூஸ் மீ என்றான் அவன். தப்பா நுழைஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பாய்ரோ இதற்கு பதிலளித்தார். நீங்க தான் மிஸ்டர் ஹாரிஸா? இல்லை, என் பேர் மெக்யூன், நான் தான். ஆனால் இதற்கு மேல் அவனை பேச விடாது பாய்ரோ தோல் வழியே கண்டக்டரின் குரல் கசிந்தது. மூச்சடக்கி வந்த ஒரு மன்னிப்பு கோரும் குரல். ட்ரெயின்ல வேற பர்த்து காலி கிடையாது சார். இந்த ஜென்டில்மேன் இதில் தான் பயணிச்சாகணும். சொல்லியபடியே அப்பெட்டியின் வாசல் வரை போனவன் பாய்ரோவின் லக்கேஜுகளை உள்ளே கொண்டு வர ஆரம்பித்தான். கண்டக்டரின் குரலில் இருந்த மன்னிப்பு தொனியை பாய்ரோ அதிசயமாய் கவனித்தார். இந்த முழு கம்பார்ட்மெண்ட்டையும் தனக்கே விட்டு தருவதாய் இருந்தால் சம்மத்தியாய் கவனித்துக் கொள்வதாய் இளையவன் கண்டக்டரிடம் சொல்லியிருக்க வேண்டும். இருந்தாலும் எத்தனை பெருந்தொகை டேபிளுக்கு கீழே தருவதாயிருந்தாலும் ட்ரெயினை சொந்தமாய் வைத்திருக்கும் அதன் டைரக்டரிடமிருந்து வரும் ஆணைக்கு ஈடாகாதே.
பாய்ரோவின் சூட்கேஸ்களை மேல்தட்டில் தூக்கி வைத்த பிறகு கண்டக்டர் இறங்கினான். கிளம்புறேன் என்றான். எல்லாவற்றையும் அடுக்கியாச்சு. உங்களது மேல் பர்த் 7. ஒரு நிமிஷத்துல நாம கிளம்புறோம். கண்டக்டர் பிளாட்பாரத்தில் நகர்ந்தான். பாய்ரோ வேகமாய் உள்ளே நுழைந்து விட்டார். இப்படி ஒரு உபசரணையை நான் பார்த்ததே கிடையாது என்றார் அவர் உவகையாய். ஒரு கண்டக்டர் வந்து பெட்டிகளை தூக்கி வச்சு ஒரு போர்ட்டரை போல பணிவிடை செய்வது கேள்விப்பட்டதே கிடையாது. அவருடன் பயணிக்க உள்ள இளைய அமெரிக்கன் புன்னகைத்தான். ஏற்பட்ட எரிச்சலிருந்து அவன் வெளிப்பட்டிருந்தான். எல்லாம் விதி என்ற தத்துவத்தை ஆறுதலுக்கு அழைத்திருக்க வேண்டும். ட்ரெயின் ஆச்சரியப்பட வைக்குமாறு இந்த கொட்டும் பனிக்காலத்திலையும் ஃபுல் என்றான் அவன். ஒரு விசில் அடித்தது. ஒரு நீண்ட முனங்கல் என்ஜின் பக்கத்திலிருந்து சைரனாய் எழுந்தது. இரண்டு ஆடவர்களும் பெட்டியின் காரிடர் பகுதிக்கு வந்தார்கள். வெளியே ஒரு குரல் கத்தியது. நான் நான் கிளம்பியாச்சுப்பா என்றான் மெக்குயின். ஆனால் ட்ரெயின் அப்படி ஒன்றும் ரயிலடியை விட்டு கிளம்பியிருக்கவில்லை. இன்னொரு விசில் அடித்தது. இப்பொழுது இளையவன் திடீரென்று சொன்னான், சார், ஒருவேளை உங்களுக்கு கீழ்ப்படுக்கை வேணும்னா அதுதான் அப்பப்போ எழுந்திருக்க வசதியானது, எடுத்துக்கங்க, எனக்கு சம்மதம்தான். நோனோ என மறுத்துவிட்டார் பாய்ரோ. உங்க உரிமையில நான் தலையிட மாட்டேன். அதெல்லாம் ஒண்ணுமில்ல, நீங்க ரொம்ப அனுசரிச்சு நடப்பவரா தெரியுறீங்க. சாந்தமான உபசரிப்புகள் இரு பக்கங்களிலிருந்தும் வந்தன. ஒரு ராத்திரிக்கு மட்டும்தானே என்றார் பாய்ரோ. பெல்கிரேட் வந்ததும். ஓ ஐ சி, நீங்க பெல்கிரேட்ல இறங்கிடுறீங்களா? அப்படி இல்லை, அதாவது. ஒரு திடீர் குலுக்கல் நிகழ்ந்தது. இரண்டு ஆடவர்களும் ஜன்னல் நோக்கி இழுக்கப்பட விளக்கொளியில் இருந்த நீண்ட பிளாட்பாரம் அப்படியே மெல்லமாய் இவர்களுக்கு பின்னால் நழுவிக் கொண்டிருந்ததை பார்த்தார். ஐரோப்பாவுக்கு குறுக்காய் தனது 3 நாட்கள் நெடிய பயணத்தை ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் தொடங்கியிருந்தது.